ஹலோ மக்களே, welcome to Namakkal Fortland Properties. ஒரு அசத்தலான த்ரீ பிஹெச்கே வீடு சேலுக்கு வந்திருக்கு. வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங். வீட்டோட லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். ஹால்லையே ப்ரீமியம் லுக்கில் பூஜை ரேக்கும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் டைல்ஸில் நல்லா சூப்பராக டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பதினாறுக்கு பத்து. செல்ஃபு வச்சு அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட லொக்கேஷன் நாமக்கல் டு திருச்செங்கோடு ரோடு, நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு. இதுங்கேயும் செல்ஃப் வச்சு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ட்ரன்ஸ்லேயே தாராளமாக இடம் விட்டு கூலிங் ஷீட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே போனால் வித் அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு தாராளமான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.